திருமணமாகி மனைவியை விட்டு பிரிந்து வேறொரு பள்ளி மாணவியை திருமணம் செய்த வாலிபருக்கு பதிமூன்று ஆண்டுகள் சிறை தண்டனை, பதினாறாயிரம் அபராதம். அரியலூர் மாவட்டம் அமிர்தராயன் கோட்டையைச் சேர்ந்தவர் இளையராஜா என்கிற கார்ல் மார்க்ஸ். இவருக்கு இரண்டாயிரத்து ஏழாம் ஆண்டு திருமணமாகியுள்ளது. இரண்டு பெண் குழந்தைகள் உள்ளனர். இந்த நிலையில் பதினோராம் வகுப்பு படிக்கும் மாணவியை இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு திருமணம் செய்துள்ளார். இதுகுறித்து முதல் மனைவி கல்பனா ஜெயங்கொண்டம் மகளிர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். புகாரின் பேரில் வழக்கு பதிவு செய்து காரல் மார்க்ஸை கைது செய்த காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டனர். இவ்வழக்கின் விசாரணையானது அரியலூர் மாவட்ட மகளிர் விரைவு நீதிமன்றத்தில் நடைபெற்று வந்த வழக்கு விசாரணை முடிவடைந்த நிலையில் நீதிபதி குற்றவாளிக்கு பதிமூன்று ஆண்டுகள் சிறை தண்டனையும் பதினாறாயிரம் அபராதம் விதித்து தீர்ப்பளித்தார்.